மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் Janet R Parker, Connecticut, U S A. தலைப்பு உதவும் குணம். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் தொடங்கி முப்பத்தி எட்டாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். பல வருடங்களுக்கு முன் எனது நண்பர் ஒருவருக்கு தேவை ஏற்பட்டது. நான் உதவி செய்யக்கூடிய நிலையில் இருந்ததால் உதவி செய்தேன். சில வருடங்களின் பின் எனது நிதி நிலைமையில் சிறிது பின்னடைவு ஏற்பட்டது. அப்போ எனது பாடசாலை கால நண்பர் ஒருவர் உதவினார். வேலை செய்ய இயலாதவர்களுக்கு கொடுக்கப்படும் உதவி பணம் எனக்கு வருவதற்கு சில நாட்களுக்கு முன் வேறொரு இடத்திலிருந்து எனக்கு ஒரு காசோலை கிடைத்தது. அதை மாற்றுவதற்காக வங்கிக்கு போனேன். அதை உடனே மாற்றுவதானால் வங்கியின் சட்டப்படி அதே அளவு பணம் எனது கணக்கில் இருந்தால்தான் முடியும். இல்லாவிட்டால் இரண்டொரு நாட்கள் காத்திருக்க வேண்டும். மேலதிகாரி எனது நிலைமையை கண்டு உடனடியாக மாற்ற வழி செய்தார். கடவுளுடைய தூதர்களான இவர்கள் செய்த இந்த உதவிகளுக்கு நன்றியாக தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு கிறிஸ்தவ நிலையத்துக்கு ஒரு அன்பளிப்பை செய்தேன். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கும்படி வேதம் சொல்கிறது. உதவி செய்யவும் பெற்றுக்கொள்ளவும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். தாராள மனம் என்பது கொடுக்கும் தொகை பணத்தில் அல்ல, கொடுக்க விரும்புவதில் தான் இருக்கிறது. அதுவும் திறந்த மனதுடன் கொடுக்கவும் பெற்றுக்கொள்ளவும் வேண்டும். ஜெபம். அன்பான கடவுளே, நாம் உதவிகளை பெற்றுக்கொள்வது போல தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்யும் மனதை எமக்கு தாருங்கள். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம், ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கொடுப்பதும் பெற்றுக்கொள்வதும் ஆசீர்வாதங்களான விடயங்களாகும். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.